om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கான ஒரு இனிப்பான செய்தியோடு தான் திருச்செந்தூர்லேருந்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். அந்த ஆகாயத்துக்கு போனாலும் சரி, நடுக்கடலுக்கு போனாலும் சரி, மலையின் இடுக்கில் மறைத்து கொண்டாலும் சரி, நீ எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் சரி, உனக்கான நல்லதை நிச்சயமாக நான் செய்வது போல நீ தவறு செய்தாலும் தப்பு செய்தாலும் தீய செயல்களை செய்தாலுமே கூட அதற்கான விளைவுகளை நான் தந்தே தீருவேன் என்பதை அறிவாய்தானே? இத்தனை நாளா நீ செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இப்போது உனக்கான நன்மையாக மாறப்போகுது. அந்த நன்மையின் பலனாக தான் நீ ஆசைப்பட்ட காரியத்தை உனக்கு முடிச்சு கொடுத்து நீ முகம் மலர்ந்து சந்தோஷப்படும்படி நான் அருள் செய்ய வந்துள்ளேன் என் செல்வமே. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்த பிறகு இனி உன் வாழ்வில் தீமையே இருக்காது. உன் தீமையை நன்மையால் நீ ஜெயிக்க போற. பொய்யான மனிதர்களை உன் உண்மையான வாழ்க்கையால் நீ ஜெயிக்க போற. உன்னுடைய உண்மைக்கு மகத்தான சக்தி இருக்கு. அதை யாராலும் மாற்றவோ மறைக்கவோ முடியாது. உண்மையை அளிக்கும் சக்தியை நான் இங்கு யாருக்கும் எவருக்கும் கொடுக்கவில்லை என் செல்வமே. உனக்கு கிடைச்சதை அனுபவிக்க கத்துக்கோ. கிடைக்காததை கிடைக்கும்னு நினச்சி எதிர்பார்ப்போட காத்திருக்க கத்துக்கிட்டீனா உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். ஒரு பெரிய கூட்டத்தோட எல்லா மக்களும் தவறு செய்யும்போது நமக்கு மட்டும் என்னன்னு தவறான திசையில் நீ பயணம் செய்வதை விட்டுட்டு தனி ஒருவனாக நேர்வழியில் நியாயமாக புன்னகை செய்து பயணித்தால் உன் வாழ்க்கை முழுவதும் நீ புன்னகைக்கும்படி உனக்கான நன்மைகளை நான் தருவேன். யாராவது உன்னை நிராகரித்தால் நீ ஏன் கவலை கொள்கிறாய்? இந்த உலகத்துல எப்போவுமே காசு அதிகமான பொருட்களையும் விலை உயர்வு மிக்க பொருட்களையும் வாங்குவதற்கு எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படிதான் நீயும் விலை உயர்ந்த பொக்கிஷமாக இருப்பதால் உன்னை நிராகரிக்கிறார்கள். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் தக்க சமயத்தில் தக்கபடி நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கை சிறக்கும்படி உனக்கு நான் அருள் செய்வேன் என் செல்வமே. நம்பிக்கை தான் வாழ்க்கைங்கிறத நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இப்போதைக்கு உன் வாழ்க்கை கஷ்டமானதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே அதை ஒளிமயமானதாக நான் மாற்றுவேன். எல்லாத்தையும் சாதிக்க நினைக்கிற உனக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் கிடையாது. எப்போதும் எல்லாரிடத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமாக இரு. உன் எண்ணங்களால் தான் நீ கட்டமைக்கப்படுகிறாய். உன் எண்ணம் தூய்மையாக இருக்கும்போது உன் மகிழ்ச்சியும் நிழலைப் போல உன்னை பின்தொடரும். எது உன்னுடையது அல்லையோ அதை விட்டுவிடு. உனக்கானது எதுவோ அதுக்காக நீ ஆசைப்படு. நீ நீண்ட காலமாக நிரந்தர மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு ஏற்றாற் போல உனக்கான நன்மைகளை நான் செய்வேன் என் செல்வமே.
நம்ம இன்னைக்கு என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்குன்ற எண்ணத்தோட இன்று நீ நல்லதையே நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பி. உன் எண்ணங்கள் மூலமாகவே உன் வாழ்க்கையை மிக சிறப்பாகவும் உயர்வாகவும் சந்தோஷமானதாகவும் நான் அமைச்சு தர்றேன். எப்போதுமே அடுத்தவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் குறைகளை மட்டும் பார்க்காதே. ஏன்னா மற்றவங்களுடைய குறைகளை மட்டுமே பார்ப்பவன் ஒரு கட்டத்துக்கு மேலே தனக்குத்தானே குழி பறிச்சு தோத்து வீழ்ந்து அழிஞ்சு போவான். அடுத்தவனிடம் இருக்கக்கூடிய குறைகளை மறந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய நிறைகளை பார்க்கக்கூடிய ஆளாக நீ இரு. பிறருக்கு சோதனைகளை செய்வதை விட, பிறருக்கு கஷ்டத்தை கொடுப்பதை விட, பிறருக்கு போதனை செய்து அறிவுரையை கொடுப்பதை விட உனக்கு நீயே புத்தி சொல்லிக்கிட்டு உன்னை நீயே நல்வழியில் வாழப்பார் என் செல்வமே. காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம்தான் எந்த பொருளாக இருந்தாலும் வாசனையை பரப்பும். அதே போல நல்ல பிள்ளையாகிய நீ இருக்கும் திசையில்தான் எல்லா நல்ல விஷயங்களையும் நான் பரவ செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில உனக்கான மகத்தான வெற்றியை நான் தருவேனேன் செல்வமே. எப்போவுமே முதல் முயற்சியில ஜெயிச்சவனும் கிடையாது, விடாமுயற்சியில தோற்றவனும் கிடையாது. இத்தனை நாட்களாக முயற்சி செஞ்ச உனக்கு நிச்சயமாக வெற்றியை தருவேன். விடாமுயற்சியோடு வாழ்க்கையை வாழக்கூடிய உனக்கு ஒருபோதும் தோல்வியை நான் தரமாட்டேன் என் செல்வமே. ஒருத்தர் உன்னை மதிக்கிறதுனால மரியாதை கொடுக்கறதுனால நீ உடனே உயர்ந்து போய்விட மாட்டாய். அதே போல யாரோ உன்னை இகழ்ந்து மதிப்பு குறைவாக தாழ்த்தி பேசுகிறார்கள் என்றால் நீ தாழ்ந்தும் போய்விட மாட்டாய் என்பதை புரிந்து கொள். உனக்கான உண்மையான நல்ல ஆளாக, உனக்கான உண்மையான நல்ல அப்பாவாக, தெய்வமாக, எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடிய தோழனாக, தாயாக நான் எப்போதுமே இருப்பேன். இந்த முருகப்பெருமான் தான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை வழி நடத்தி வெற்றி காணச் செய்வேன். எப்போவுமே முடிஞ்சதை பற்றி பலமுறை பேசிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு கடந்த காலத்திலேயே வாழ்வதை விட்டுவிட்டு கடந்த காலம் இறந்த காலம் என்பதை புரிந்து கொள். நடந்து முடிஞ்சதை பற்றி நீ மறுபடியும் மறுபடியும் பேசுறதுனால எதுவுமே மாறப்போவதில்லை தானே. அதற்கு பதிலாக எதிர்காலம் உனது கைகளில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ எழுந்து வா. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி யோசி. உன் வாழ்க்கையில நீ அடைந்த ஏமாற்றங்கள் எல்லாமே உனக்கான முன்னேற்றங்கள். துரோகம் உன்னை விலகி நடக்க வைக்கும். ஒரு அவமானம் புது பாதையை தேட வைக்கும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு நானும் தயாராகிவிட்டேனேன் செல்வமே. எப்போவுமே கல்யாணத்துக்கு பிறகு ஒரு தாயும் மகளும் என்ன யோசிப்பாங்கன்னு தெரியுமா? தாயானவள் என்ன செய்வா? இத்தனை நாளாக நம்ம கூடவே வச்சு பார்த்து பார்த்து வளர்த்தோமே, இந்த பொண்ணு அங்கே போய் என்ன செய்ய போதோன்னு நினச்சி கவலைப்படுவாங்க. அதே நேரத்தில் அந்த பெண் என்பவள் என்ன யோசிப்பாங்க தெரியுமா? இத்தனை நாளாக கூடவே இருந்த இந்த தாயை விட்டு நம்ம போகிறோமே, இப்போ இந்த அம்மா நம்ம இல்லாமல் என்ன கஷ்டப்பட போதோ, என்ன யோசிச்சு கவலைப்பட போதோன்னு அதுக்கும் அவங்க கவலைப்படுவாங்க.
ஆக மொத்தத்துல தாயும் மகளும் ஒரே சிந்தனையின் உருவமாக ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை பத்தி கவலைப்படுவது போலதான் நானும் என் அன்பு பிள்ளையான உன்னை நினைச்சு கவலைப்படுறேன். என்னையே நம்புகிற உனக்கு எல்லாத்தையும் நான் தானே செஞ்சு தரணும். ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம இந்த முருகப்பெருமான் என்னையே யோசிச்சு இன்னும் எதுவும் நடக்கலையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நீ என்ன நினைச்சு கவலைப்பட்டதும் போதும், நான் உன்னை நினைச்சு வருத்தப்பட்டதும் போதும். உன் துயரங்கள் எல்லாத்தையுமே இப்போதே முடிவுக்கு கொண்டு வர்றேன். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்ல காலம் தொடங்க போகுது. என் பரிபூரண ஆசீர்வாதம் உன்னையும் உன் குடும்பத்தையும் வழிநடத்தி செல்லும் என் செல்வமே. நீ கவலை கொள்ளவே வேண்டாம். நீ பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆனந்தமாக இருக்குமான்னு நீ யோசிக்கிறத விட எனக்கு ஆனந்தமாக இருக்குமா, அதை கேட்குற நான் என்ன எனப்பேன்னு யோசிச்சு பேசு. உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ பேசக்கூடிய ஒவ்வொன்றையும் நான் ரத்தினம் போல சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசு. ஏன்னா நீ பேசுறது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். நல்லது செஞ்சினா உன்னை நான் நல்ல ஆளாக உயர வைப்பேன், வாழ வைப்பேன். கெட்ட விஷயங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் பேசுனா அதற்குரிய தண்டனையையும் தப்பாமல் தருவேன் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. ஏன்னா ஒரு பெத்தவங்க தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கணும்னா கட்டாயம் கண்டிப்போட இருக்கணும். அப்படிதான் உனக்கான நல்லதை சொல்லி உன்னை ஆளாக்கி வளர்க்கணும்னு நினைக்கிற நான் உனக்கான நல்லதைத்தான் செய்வேன். நீ எதற்காகவும் கலங்காதே. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். உன் எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்க போது. இனி நடக்கவிருப்பது அனைத்தையும் என் அருளால் உனக்கு நல்லதாக நடத்தி முடிப்பேன். அடுத்தவங்க கிட்ட நீ காட்டக்கூடிய அன்பையும் பொறுமையையும் பவ்யத்தையும் உனக்கு நெருக்கமாக இருப்பவர்களிடம் காட்டு. வெளியில உள்ளவங்க கிட்ட நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற, ரொம்ப அன்பா பாசமா பொறுமையா பவ்யமா பக்குவமா நடந்துக்கிற. ஆனா அதுவே உன் வீட்டில் இருக்கவங்க கிட்ட ஏன் அப்படி நடந்துக்க மாட்ற? முதல்ல உன் வீட்டில் உனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளிடமும் ரொம்ப பாசமா பவ்யமா அன்பா நடந்துக்கிட்டீனா, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீனா உன் வாழ்க்கை நிறைவாக இருக்கும். எல்லா விஷயங்களிலும் நான் உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை தோற்று போக விடமாட்டேன் என் செல்வமே. என்னுடைய அருள் பெற்ற உன் வாழ்வில் நிச்சயமாக நீ வெற்றியை பெறுவாய். நீ இதுவரைக்கும் தோக்கல, இனிமேல் தோக்க போறதும் இல்லை. ஏன்னா நான் அல்லவா உன்னை வழிநடத்துகிறேன். என் பிள்ளையான உனக்கு எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன்னு உன் மேல நம்பிக்கையோட இரு. நீ கீழே விழுந்து தோற்றதும் நடக்காம போன விஷயங்களும் தள்ளி போய் தாமதமான விஷயங்களும் இப்போது நடந்தே தீரும். லட்சியத்தை நீ அடைவதற்கு நிச்சயமாக நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன்னை நீயே உற்சாகமாக வைத்து கத்துக்கோ. உன் வாழ்க்கை நிச்சயமாக வெற்றி பெறும். தேவையில்லாத பேச்சும் தேவையில்லாத சிந்தனையும் உன் மனசுக்குள்ள நிறைய சுமைகளை சுமக்க வைத்துவிடும்.
எப்போதுமே யார்கிட்ட பேசினாலும் அளவா பேசு, யோசிச்சு பேசு, நிதானமாக பேசு. தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதையும் பேசுவதையும் தவிர்த்து விட்டாலே உன் மனம் இலகுவாக இருக்கும். நடந்து முடிஞ்சதையும் நடக்க போறதையும் பற்றி ஒருபோதும் யோசிக்காதே. இன்னைக்கு என்ன நடக்குதோ அதை பற்றி யோசித்து செயல்களை சிறப்பானதாக அமைத்துக்கொள். மனசுல பட்டதையெல்லாம் எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருந்தீனா உனக்கு நீயே எதிரியாக மாறி போவாய். பல இடங்கள்ல எதுவும் பேசாம வாயை மூடிக்கிட்டு நடக்கிற விஷயத்தை மட்டும் உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய பிள்ளையாக நீரு. சரியான நேரம் வரும்னு காத்திருக்காம அந்த நேரத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். நிச்சயமாக உனக்கான நல்ல நேரமும் காலமும் இப்போதே தொடங்கிவிட்டது. இனி நல்லதே உனக்கு நடக்கும்.